இல்லை இல்லை ப்ரோ, நீங்கள் பேசுங்க, நீங்கள் கெஸ்ட்டு.
எல்லாருக்கும் வணக்கம். மீடியா பிரஸ் நண்பர்கள் எல்லாத்துக்கும் என்னோட வணக்கம். சூதுகவ்வும் 2 ட்ரெய்லர் ரொம்ப நல்லா வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. ஒரு பெரிய லாஃப்டர் ரைடாக இருக்குது. வாழ்த்துக்கள் Soodhu Kavvum team, Arjun and DOP Karthik, எல்லாத்துக்கும் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், டிஓபி அசிஸ்டன்ட்ஸ் எல்லாருக்குமே ஹோல் டீமுக்கு என்னோட நன்றி அண்ட் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். சூப்பராக இருக்குது சார். சிவி சார் கவலைப்படாதீங்க, கண்டிப்பாக சூதுகவ்வும் 2 வெல்லும், அதில் டவுட்டே இல்லை. சிவி சார் பற்றி சொல்லணும். ஆக்சுவலி வந்து ரொம்ப டைமில் இருந்தாலும் டக்கு டக்குன்னு முடிச்சிடுறேன். சூதுகவ்வும் 2 ஆக்சுவலி நான் உள்ளே வந்து இல்லை. ஆக்சுவலி என்ன வந்து ரொம்ப சிவி சாருக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப எல்லாம் ஃபோர்ஸ் பண்ணி ஒரு ஆக்சுவலி அவர் சார் கேரக்டர் கொடுத்துருந்தாங்க, இன்ஸ்பெக்டர் கேரக்டர். அவர் வந்து நான் வந்து இல்லை இல்லை அதில் வந்து அந்த நயன்தாரா கோயில் கட்டுற கேரக்டர் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னோடனே நான் வந்து சிரிச்சாடா, ஹே பாஸ் என்ன பாஸ் காமெடி பண்ணுறீங்க? இல்லை பாஸ் நான் காமெடி பண்ணுவேன்னு சொன்னேன், நம்பவே இல்லை. அதுக்கு பின்னாடி வந்து கார்த்திக் சுப்பாராஜ் இந்த மாதிரி நிறைய ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் இருந்தது. இருந்து அப்புறம் வந்து டெஸ்ட் ஷூட் எல்லாம் எடுத்தாரு. அவருக்கு பாதி படம் எடுக்கிற வரைக்கும் என் மேல நம்பிக்கையே கிடையாது. ஒரு நாள் ஸ்ரீனிவாச கவிதைன்னு நினைக்கிறேன், எடிட்ல பார்த்துட்டு வந்து பாபி நல்லா நடிக்கிறாங்களா இல்லை எனக்கு பார்க்கும்போது எப்போ தெரியுது நல்லா தான் நடிக்கிறான் அப்படின்ற போது ஒரு அப்பதான் சாட்டிஸ்ஃபை ஆனார். ஆக்சுவலி நடிக்கும் போது ஒரு சீன் சொல்லுவார், இது பஸ் இது ஓகே வேணும், ஒரு கால் ஸ்பூன் குறைங்களேன் அப்படின்னுவாரு. இல்லை நான் பஸ் கொஞ்சம் ஸ்பூன் ஏற்றுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நானும் நானும் வந்து சுதுகோம் வந்து ஒர்க் பண்ணோம். சிவி சார் சூதுகவ்வும் 2 சம்பளம் என்னால் மறக்கவே முடியாது. சூதுகவ்வும் 1 2 சாரி சாரி சிவா வந்துச்சா?
ஏ நான் மறந்துட்டேன் டக்குன்னு.
ஸோ நான் ஒரு நாள் அவர்கிட்ட வந்து நம்பர் ஞாபகம் இல்லை, சிவி சார் இந்த மாதிரி ஒரு 50,000 ரூபா அர்ஜென்ட்டாக வேணும், இந்த மாதிரி அந்த சம்பளம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படிதான்டா சரிடா ரைட்டு கொடுத்துருவோம் அப்படின்னாரு. முன்னாடி பாபி ஷூட்டிங் முடிச்சா போயிடாத, ஈவினிங் பார்ட்டி இருக்கா அப்படின்னாரு. ஓகே சார் சூப்பர்னும். டி நகரில் கேண்டி கிளப் கூப்பிட்டு போனார். நல்லா குடித்தோம், ஜாலியாக இருந்தோம், எல்லாம் முடிஞ்சுச்சு. சாரி சார் முடிஞ்சோடனே என்னடா நீ கேட்ட 50,000 ரூபா, இந்த 40,000 ரூபா பில்லு பார்ட்டி நீ தான் கொடுத்துருக்க, இந்த கழிச்சுக்க, இந்த 10,000 எடுத்துக்க. இப்படியெல்லாம் யாராலும் சம்பளம் வாங்க முடியாது, நான் மட்டும்தான் அப்படி வாங்க முடியும், அது சிவி சார் கிட்ட மட்டும். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப கம்ஃபர்ட்டாக வச்சுக்குவாரு. எப்பப்பெல்லாம் வந்து கொஞ்சம் சோகம் பணம் வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படியாடா ஈவினிங் பார்ட்டிக்கு வந்ததா கருணாகரன் இருந்தாலும் சரி, அது யாரா இருந்தாலும் சரி பார்ட்டி கொடுத்தே கழிச்சிருவாரு. அந்த CV Kumar sir. And finally டைம்ல இருந்தால thank you so much. And இந்த படம் மிகப்பெரிய வெற்றியா அமையும் நிச்சயமா. அதுல எந்த